வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வரும் முக்கியமான பல விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளதால் பொதுமக்கள் மத்தியில் இப்போதே பட்ஜெட் மீது ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. வழக்கம் போல் சிலிண்டர் விலையிலும் மாற்றம் இருக்கும். புகையிலை பொருட்கள் மீதான கலால் வரி உயர்வு அமலுக்கு வருகிறது. சிலவற்றிற்கு 25%இலிருந்து 40 சதவீதமாகவும், சிலவற்றிற்கு 25%இலிருந்து 100 சதவீதமாகவும் வரிகள் உயர்த்தப்பட இருக்கிறது. பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் புதிய கார்கள், ஜீப்புகள் மற்றும் வேன்களுக்கு ஃபாஸ்டேக்கில் கேஒய்சி கிடையாது என்று இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள உத்தரவின்படி 6 மாதங்கள் முதல் ஒரு வருடம் வரை எந்தவித பரிவர்த்தனையும் இல்லாத ஜீரோ பேலன்ஸ் கணக்குகள் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் செயலற்றதாக மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பேன் கார்டு, ஆதார் கார்டு யாரும் இணைக்காமல் இருந்தீங்கன்னா இணைச்சிக்கோங்க. எஸ்பிஐ வங்கி ஆன்லைன் ஐஎம்பிஎஸ் கட்டணங்களில் சில மாற்றங்களை அறிவித்துள்ளது. இதுவரை இலவசமாக இருந்தது தற்போது சிறிய அளவில் கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. 25,000 வரை செய்யப்படும் பண பரிமாற்றங்களுக்கு எந்தவித கட்டணமும் இல்லை. அதற்கு மேல் கட்டணத்திற்கு 25,000 டு 1 லட்சம் வரை ரூபாய் 2 ப்ளஸ் ஜிஎஸ்டியும், 1 லட்சம் முதல் 2 லட்சம் வரைக்கும் ரூபாய் 6 ப்ளஸ் ஜிஎஸ்டியும், 2 லட்சம் முதல் 5 லட்சம் வரைக்கும் ரூபாய் 10 ப்ளஸ் ஜிஎஸ்டியும் வசூலிக்கப்படும். இது வந்து ஒரு பெரிய தொகை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.